வணக்கம். உங்கள் ரேகா இன்று மீண்டும் இணைந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காதலர் மாதந்தோறும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான காதலை பற்றி கூறிக்கொண்டு வருகின்றேன். அந்த வகையில் இன்று அழ வைக்கும் காதல், அழ வைக்கும் காதலை பற்றி கூறலாம் என்று வந்துள்ளேன். இது ஒரு தன்முனை கவிதையாகும். காதல் வானில் வலம் வருகின்றேன் நாளும், காதல் வானில் வலம் வருகின்றேன் நாளும், கண்களில் கண்ணீர் மழையை மும்மாரி பொழிவிக்கின்றாய், கண்களில் கண்ணீர் மழையை முன்மாறி பொழிவிக்கின்றாய். காதலினால் ஏற்படும் வேதனையை கூறியுள்ளேன். காதலில் ஈடுபட்ட அவனோ அல்லது அவளுக்கோ அந்த காதலானது எப்பொழுதும் வேதனையையும் கண்களில் கண்ணீரையுமே அளிக்கின்றது என்பதை கூறியுள்ளேன். நன்றி, வணக்கம். உங்கள் ரேகா.